காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கில மாதம் செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது வருஷ ருது. திதி வளர்ப்பிறை நவமி காலை ரெண்டு நாற்பத்தி மூன்று வரை, பின்னர் தசமி. நட்சத்திரம் கேட்டை இரவு ஏழு ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு மூலம். யோகம் விஷ்கம்பம் மாலை நான்கு முப்பத்தி ஒன்று வரை, அதன் பின் பிரீத்தி. கரணம் பாலவம் மதியம் ஒன்று ஐம்பத்தி நான்கு வரை, பிறகு கௌலவம் காலை ரெண்டு நாற்பத்தி மூன்று வரை, பிறகு தைத்துளை. சூரிய உதயம் ஆறு ஒன்று, சூரிய அஸ்தமனம் ஆறு பதினாறு, சந்திரோதயம் ஒன்று பதிமூன்று, சந்திர அஸ்தமனம் பனிரெண்டு முப்பத்தி ஒன்பது. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி நான்கு முதல் பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று வரை. அமிர்த காலம் காலை பத்து பன்னிரெண்டு முதல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகுகாலம் காலை ஏழு முப்பத்தி மூன்று முதல் ஒன்பது ஐந்து வரை. யமகண்டம் காலை பத்து முப்பத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு எட்டு வரை. குளிகை காலம் மதியம் ஒன்று நாற்பது முதல் மூன்று பன்னிரெண்டு வரை. துர்முகூர்த்தம் மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று முதல் ஒன்று இருபத்தி இரண்டு வரை, பின்பு மூன்று மணி முதல் மூன்று நாற்பத்தி ஒன்பது வரை. தியாஜ்யம் காலை நான்கு முப்பத்தி நான்கு முதல் ஆறு பதினெட்டு வரை. இன்றைய விசேஷங்கள். மதுரை சொக்கநாதர் வளையல் விற்றருளிய காட்சி, இரவு சுவாமிக்கு பட்டாபிஷேகம். இன்றைய ராசிபலன். மேஷம் ஆர்வம், ரிஷபம் தேர்ச்சி, மிதுனம் வரவு, கடகம் கவலை, சிம்மம் வெற்றி, கன்னி முயற்சி, துலாம் போட்டி, விருச்சிகம் அனுகூலம், தனுசு நன்மை, மகரம் சுகம், கும்பம் கவனம், மீனம் மேன்மை. சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை, சூரிய ராசி சிம்மம், சந்திர ராசி விருச்சிகம். இன்றைய கிரகநிலைகள். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள். உடல் மற்றும் மனதிற்கு துரோகம் செய்யும் எந்த செயல்களையும் அணுகாதே. சுவாமி விவேகானந்தர். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்து நாட்டுக்கு சேவை செய்வோம். மழை நீரை சேமித்து வருங்கால சந்ததிகள் வாழ வழி செய்வோம். நீரை சிக்கனமாக பயன்படுத்த புதிய தலைமுறைகளுக்கு கற்றுத்தருவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.